இப்போ வந்து மீன் பொரியுது. கொஞ்சம் தூரமாக வச்சு புடி.
தூரமாக தான் வச்சுருக்கிறேன்.
இன்னுமே தூரமாக ஜூம் பண்ணிக்கோ, இன்னும் பின்னாடி போ, புகைப்படுமில்ல.
ஆ, ரொம்ப தீயரிக்காதடி.
நீ அழுங்காப்புல எஸ்கேப் ஆயிட்ட.
இல்லைன்னா நீ தான் வா.
நான்லாம் வரல. ஏம்மா, அந்த மொட்டைக்கு என்னம்மா பிரச்சனையாம்மா?
அவளுக்கு பாத்ரூம் அர்ஜென்ட்டாக இருக்குது, அதுதான் கூப்பிட்றா.
அங்கேயே போடி.
அவள் வீட்டுக்குள்ளே போக மாட்டாடி.
அங்கேயே போக சொல்லு.
அவள் நல்ல பிள்ளை இல்லை.
ஆமா ஆமா, நல்ல பிள்ளை. போ, அவளை போய் பார்த்துட்டு வா. போனோடவே போ.
ஆ, நான் போனோட ஆஹா, வேண்டாம்.
அவளையும் போய் வீடியோ எடு, போ. ஏன்?
அவள் எல்லாம் பிச்சு வச்சிருக்கிறா, வீடாட்டவா வச்சிருக்கிறா.
ஐயோ, தெரிக்குதுமா.
இந்த புடி வா, நான் எடுக்கிறேன் வா. வா, கை கழுவிட்டு வா.
நம்ம புடிச்சுக்கவே இல்லைங்க.
நீ கையை கழுவிட்டு வாடி சீக்கிரம்.
மசாலா இல்லை, நான் அதுக்கு தான் சொன்னேன் கார்ன்ஃப்ளவர் மாவு வாங்கிக்கலான்னு.
அவ்வளோ ஒன்றும் பிடிக்காதுந்தா. கார்ன்ஃப்ளவர் மாவு கலந்தாதாண்டி இது.
இது கார்ன்ஃப்ளவர் கலந்தது தான்.
ம்.
பாருங்க, லதா செஃப் வந்துட்டாங்க. லதா செஃப். ஏங்க நீங்கள் தான் செஃப் இன்னைக்கு. இன்னைக்கு வந்து விறவடுப்பு.
நாங்கள் வந்து மீன் பொரிக்கிறப்ப வந்து விறகடுப்புல தான் பொரிப்போங்க.
ஏய் வாசம் நல்லா இருக்குடி. ஆனா என்ன மீன் இது?
என்ன சூறை மீனா?
சூறை மீன்.
ம்.
ரெட் கலர்ல இருந்துச்சு மீன்.
ம்.
1 கிலோவா 2 கிலோவா?
தெரியலையே, அண்ணன் தான் கேட்கணும். ஸ்மெல் நல்லா இருக்குல்ல?
ம்,
ஏண்டி என்னை இப்படியே எடுக்கிறியா?
பரவாயில்ல. அதான் சட்டை போட்டிருக்கிறீங்கள, அப்புறம் என்ன? போய் பப்பி கூட்டிட்டு வரட்டா?
அந்த வீட்டை சாத்தி விட்டு வா.
ம், அப்பா அங்கதான் இருக்குது.
வீட்டை சாத்தி விட்டு வா. ஏய் ஸ்மெல் சூப்பரா இருக்குது. அங்க தெரியாது, இங்க மட்டும்தான் தெரியும்.
ம்,
அந்த தட்டை இங்க இருக்கா?
எல்லாம் எடுத்து இங்கேயே வச்சுட்டு அந்த பக்கம் அது இருக்கு. பொரி காலையிலிருந்து குழம்பு வச்சு எல்லாம் நான் தான் செஞ்சேன்.
தாடி பாத்து
நீயா செஞ்ச? ஏய் எப்படி இருக்குது வருடி? மசாலால ஒட்டி இருக்குது நல்லா. பார்த்து எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு எடுமா.
இல்ல, இது போயிரு இதுக்குள்ள. அதுக்கு தான் இது போட்டிருக்கிறோம். ம்.
கையில் எடுத்து போடு.
கையில தான் போடுறேன்.
ம்
அதுக்கு தானே
ம்
எண்ணெய் வடிகிறதுக்கு தான் நான் பேப்பர் போட்டிருக்குது.
ம் நல்லா இருக்குமாம்மா.
தெரியலையே.
நாளா போடு.
ம். போதுமா?
ம், போதும் போதும். இன்னொன்று குட்டியாக இருந்தால் போட்டுறேன்.
குட்டியாவா?
ம்
ம்.
ம். ஏ மண் உளுந்துற போகுது அதில்.
ம்.
தூக்கி அங்கே வச்சிரு இல்லைனா அந்த அண்டா மேலே.
நான் வச்சிடறேன்.
ம். எல்லாம் நான் ரெடி பண்ணேன். பொரிக்கிறது நீ பொரிச்சிட்டு பெரிய செஃப் மாதிரி உட்காந்துருக்கிறியா? ஐயோ,
அம்மாடி.
நான் இது குழம்பு வைக்கும்போது வெங்காயத்தை தண்ணியோடு எடுத்து போட்டேன். சட்ட சட்ட சட சடன்னு தெரிச்சது தெரியுமா? நான் உளுந்திருப்பேன்.
ம்.
அது கிளிப்பில் இருக்கும், அதை ஆட் பண்ணணும்.
ம்.
ம்.
வெங்காயத்தை தண்ணியில் நனைச்சு அப்படி போட்டேன்னா பின்ன எப்படி போடணும்?
அது என்ன பண்ணிட்ட, தக்காளி வந்து மிளகு தாளிக்கிறதுக்கு அரிஞ்சனா, அதை அரிஞ்சதுலேயே வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுட்டேன். அது தெரிச்சு பா கையெல்லாம் எரியுது.
எல்லாம் பார்த்து இது பண்ணணும், இல்லைன்னா கண்ணில் அடிச்சிரு.
ஆமாம் ஆமாம், கண்ணில் தெரிச்சா முடிஞ்சுது அவ்வளோதான்.
என்னைக்கு விறகடுப்புல சமைக்கிறது தாண்டி டேஸ்ட்டு. அதோட வாசம் பாரு.
ம்
ஆமா, நம்ம சிலிண்டர்லாம் வச்சு செஞ்சோம்னா இப்படி வாசம் வராது. விறகடுப்பு வாசம் தான் நல்லா.
சிலிண்டர் சிலிண்டர் இல்லை
சிலிண்டர் தான் எனக்கு
மா, இன்னுமே வெய்யுமா.
போது வேண்டாம், ரொம்ப போட்டு எடுத்தோம்னா இதாக போயிடும்.
ம்
தொட்டி ஒன்று போடணும்ல.
அட இது விறகு வெய்யு.
இதெல்லாம் நம்ம மரத்து விறகு.
இதெல்லாம் அங்கிருந்து எடுத்துட்டு வந்தீங்களா?
இங்கே வெட்டி போட்டோமல்ல, இந்த மரத்துல இருந்த விறகு
இந்த மரமா? நான் காட்டிலிருந்து கொண்டு வந்தீங்களா?
காட்டிலிருந்து கொண்டாந்தது. அந்த பணம் இந்த இதெல்லாம் காட்டுல, நம்ம காட்டுல இருந்து கொண்டாந்து.
பனை மரத்தில். ம் அதான் பனை மரத்துது.
ஏண்டி தீய பாரு எங்க போட்டு வச்சிருக்கிறேன்னு.
ம் முதி தீ முதி.
கையில் அப்படி எடுத்து போடணும்.
ம் எடுத்து போடு, இல்லை வாயில் போட்டு போடு.
தெரியுதாம்மா அந்த பிள்ளைக்கு?
நீ போடி. ஏ புகை பறக்கு.
எனக்கு தெரியாது, மெதுவா செய்யணும்.
என்னம்மா இன்னைக்கு எப்பவுமே பிச்சைக்காரி மாதிரி இருப்பேன், இன்னைக்கு நல்லா இருக்கிறியே.
இல்லையே, பிச்சைக்காரி மாதிரி தான் இருக்கிறேன்னு.
ஆனால் ஃபோனில் நல்லா தெரியுதோ.
ஃபோன்ல ஏன்னா நான் எதுவுமே மேக்கப் கூட பண்ணாத உட்காந்துருக்கிறேன்டி.
பரவாயில்ல, உன்னோட ஒரிஜினல் ஃபேஸ் என்னன்னு பார்த்துக்கிட்டு.
ம்
மூஞ்சி கழுவுனியா காலையில்?
இல்ல, மூஞ்சி கழுவுல.
மூஞ்சியும் கழுவுலையா? நான் கடைக்கு
எரும மாட.
போங்காட்டி மூஞ்சி கழுவிட்டு போனேன்.
காலையில் தூங்கி எந்திரிச்சதே பல்லு விளக்கிட்டு மூஞ்சி கழுவாத என்ன பண்றது? வாய் கொப்பளிச்சுட்டு.
நீ மூஞ்சி கழுவுவ, இதையும் நான் நம்பணும்.
நான் பைப்லயே கழுவிக்குவேன்.
பைப்லேயே கழுவிடுவியா?
எந்திரிச்சதே பைப்ல தண்ணி வருதல்ல, அப்பவே கழுவிக்குவேன்.
ம் நான்லாம் 10 மணிக்கு தான் மூஞ்சி கழுவுவேன். அதுவுமே அரிசி தண்ணியில் கழுவுவேன், இல்லைன்னா அதுவும் கிடையாது.
கை பாரு பெரிய போதும் போதும், எடுத்துடலாமா?
ம்
ஒன்னொன்னு எடுத்து போட்டுடலாம்.
இது வித்தியாசமா இருக்குதுடி.
மீனே வித்தியாசமாக இருக்குது. ம்.
ம்.
ஏ, எனக்கு என்னமோ அது மசாலா இதாகலின்னு நினைக்கிறேன், இல்லையா?
எல்லாமே ஆயிடுச்சு. கலரு அப்படி இருக்குது.
அப்படி இருக்கா?
கலர் அந்த மாதிரி இருக்குது. ஐயோ, வந்துட்டாங்க சாமி.
அங்கே வாரு.
ஆ, இப்பவே சாப்பிடுவாங்க.
ஆஹா, போனானு.
இன்னும் நாள் இருக்குதுடி.
ம், இன்னும் நாலு இருக்கா?
ஆமா.
அது நாளையும் ஒன்றா போட்டுடலாம்.
ம்.
அந்த நாளுக்கும் அடியில் இருக்கிற மசாலா போட்டு நான் போட்டுக்கிறேன்.
ஆ, இந்தா இப்படி போட்டுக்கலாம்.
ம், அம்மா இரு, அதெல்லாம் கீழே வை. அதெல்லாம் கீழே வை.
ம்.
இந்த புடி. ம், மேலே. ம், இங்கே வை. இப்படி வை. ம், ஓகே. ம், ஓகே ஓகே, வச்சிரு வச்சிரு, போதும்.
பொரிச்சாச்சு, அவ்வளோதான்.
ம்.
போதும்.